நான் எல்லாத்தையும் நீங்கள் குறை சொல்லிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னாவே மக்கள் வந்து உங்களை போடான்றான். அதுதான் இப்போ நடக்க போகுது. 2026 இவங்க இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா நாங்கள் திமுக காரன்லாம் சேர்ந்து தலைவரை முதலமைச்சராக்குறதுங்கிறது ஒரு பக்கம்னா, எங்களுக்கு இருக்கிற பொறுப்பை நானே பார்த்துக்கிறேன், அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களை நானே முதலமைச்சராகிறேன்னு சொல்லாமல் எடப்பாடி இப்போ வேலையை செஞ்சிட்டு இருக்கிறார். அது அப்ளிகேஷன் வந்து கவர்மெண்ட்டை நோக்கி வரணும். ஆனால் இப்போ கவர்மெண்ட்டு பப்ளிக்கை நோக்கி போகுது. தலைவர் வந்து உங்கள் தொகுதியில் ஸ்டாலினில் வந்து மொத்தம் 2,76,000 மனுக்கள் வந்திருந்தது. அது 1,86,000 மனுக்களை 30 நாளில் நம்ம தீர்வு கண்டிருந்தோங்கிறத சட்டமன்றத்தில் பச்சையாக தூக்கி போட்டார் தலைவர். இவங்க எதையும் படிக்க மாட்டாங்க. முதல்ல 1000 ரூபா திட்டம் பொய்யின்னாங்க, இது வந்து சாக்லேட் மாதிரி ஏமாத்திடுவாங்கன்னாங்க. அப்புறம் நாங்கள் கொடுத்தோம், கொடுத்ததுக்கு அப்புறம் நாங்கள் சொன்னதுனால தான் கொடுத்தோம். என்ன நாக்கு உங்களை கேட்குறதுக்கு நேரடியாக ஆள் இல்லை, உங்கள் பாட்டுக்கு மேடையில் நின்று பேசிட்டு போகிறீங்க. நம்ம பிரதமர் மோடி அடிச்சுட்டு போகிற மாதிரி பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த, வேணா கொஞ்சம் நாகரீகமாக பொய்க்குமார்னு சொன்னால் நல்லா இருக்குன்னா புலவர் குமார்னு வேணால் வைக்கலாம். விஜய் வந்து போராட்டம் நடத்தினாருனாங்க. எனக்கு தகவல் வந்து என்னை வந்து தொலைக்காட்சியில் அது கேள்வி கேட்போம் அப்படின்னாங்கன்ட்டு பார்த்தா அவங்க சொல்லி ஆன் பண்ணுறதுக்குள்ளே பேசி முடிச்சிட்டார் அவர்.
3 நிமிடம்.
3 நிமிடமா எனக்கு தெரியாது அது இதுதான் போராட்டமா? உணர்வு பூர்வமாக அந்த போராட்டம் இருந்திருந்தால் தம்பி இந்த மாதிரி நாடகம் நடக்க வேண்டிய அவசியம் இல்லை.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திமுக செய்தி தொடர்பு செயலாளர் பேராசிரியர் திரு Constandine Ravindran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு ஒரு புதிய முன்னெடுப்பை முதல்வர் முன்னெடுத்திருக்கிறாரு. 45 நாளில் பிரச்சனைகளுக்கு தீர்வு, ஐஏஎஸ்களை செய்தி தொடர்பாளர்களாக போட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே ஓரணியில் தமிழ்நாடுன்னு சொல்லி திமுக ஒரு முன்னெடுப்பு எடுக்கிறாங்க, அந்த பாஜக எதிர்ப்பு இதை. இப்போ உங்களுடன் ஸ்டாலின்னு ஒரு புதிய முன்னெடுப்பு எடுக்கிறாங்க. இது பல்வேறு விமர்சனங்கள் வருது. இது ஐஏஎஸ்ஸை போட்டு இப்படி பண்ணணும்னு அவசியம் இல்லை, அவங்களுடைய தரத்தை குறைக்கிறது அப்படின்னு ஜெயக்குமார் ஒரு விமர்சனம் வைக்கிறாரு. இந்த முன்னெடுப்பு எப்படி சார் பார்க்குறீங்க?
இந்த முன்னெடுப்பு ஒரு பாராட்டத்தக்க முன்னெடுப்பு, ஒரு முன்மாதிரியான முன்னெடுப்பு. அது அவர் ஜெயக்குமார் பேசினதை நானும் கேட்டேன். அவர் என்ன சொல்கிறாரு, அந்த அடிப்படை உரிமைகள் அப்படிங்கிறத கொடுத்து அப்ளிகேஷன் வந்தால் 45 நாளில் வந்து கொடுக்கணும் சட்டமே
ஜீவோ 30 நாளில் இருக்குது, நீங்கள் 45 நாளில் கொடுக்குறீங்க.
இருக்குது அப்படிங்கிறாரு. அந்த ஜிஓ இருக்கிறது அது மறுக்கலை. அது அப்ளிகேஷன் வந்து கவர்மெண்ட்டை நோக்கி வரணும். ஆனால் இப்போ கவர்மெண்ட்டு பப்ளிக்கை நோக்கி போகுது. இந்த ரெண்டுக்குள்ளே தான் புரிஞ்சிக்கணும்னா கொஞ்சம் யோசிக்கணும். அது அவர் ஜெயக்குமார் எங்கே தப்பு செஞ்சாருன்னு எனக்கு தெரியல. அதாவது நம்ம அலுவலகத்தை நோக்கி 10 மனு வருவதும் அந்த மனுவை அலுவலகம் நோக்கி கொண்டு செல்வதற்கும் அதே நேரத்தில் அந்த அலுவலகமே மக்களை தேடி போகிறது. இப்போ அதுதான் அரசு அலுவலகங்கள் மக்களை தேடி போகுது. அதில் அவங்க நம்ம அடிஷ்னல் செக்ரட்டரி அமுதா ஐஏஎஸ் அவங்க தெளிவாக விளக்கி இருந்தாங்க. அதாவது முதல்ல நாங்கள் 30 நாள்னு திட்டமிட்டோம். ஜெயக்குமாருக்கு பதில் சொல்கிறேன், 30 நாள்னு திட்டமிட்டோம். ஆனால் நம்ம வந்து நகர்ப்புறங்களில் 13 துறைகள், கிராமப்புறங்களுக்கு 15 துறைகள். அப்போ இந்த ஒருத்தர் சம்மந்தப்பட்டதில் ஒரு 3 டிபார்ட்மெண்ட்டோ 5 டிபார்ட்மெண்ட்டோ சம்மந்தப்பட்டிருக்குன்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒரு 3 நாள் 4 நாள் அப்படின்னு டைம் கொடுத்தா கூட ஏறத்தாழ அது வந்து ஒரு 30 நாளைக்கு மேலே வந்துடும். அப்போ அந்த டார்கெட் அச்சீவ் பண்ணுறது, அவங்க வாங்கின மனுவை நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு 30 நாள் பத்தாது அப்படின்னு சொல்லி திட்டமிட்டு அத்தனை துறைகளோடையும் அந்த துறைகள் செயலாளர்கள் உட்கார்ந்து பேசி, அப்போ நமக்கு 45 நாள் இருந்தால் தரக்கூடிய மக்கள் தரக்கூடிய மனுக்களுக்கு தீர்வு கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி தான் இப்போ திட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. இது வந்து இன்றைக்கி 38 மாவட்டத்திலையும் 156 இடங்களில் முகாம் நடக்குது. மாண்புமிகு முதலமைச்சர் கடலூரில் அதை துவக்கி வச்சிருக்கிறார். துவக்கி வச்சது மட்டும் இல்லை, அது முடிஞ்சதுக்கப்புறம், அதாவது அவர் காலையில் ஆரம்பித்து வச்சதுக்கப்புறம் பல மக்கள்கிட்ட தொலைக்காட்சி ஊடகங்கள் பேட்டி காணுது. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. முந்தியெல்லாம் நாங்கள் போய் அரசு அலுவலகத்தில் போய் நிற்கணும், இப்போ அரசு அலுவலகம் எங்களை நோக்கி வந்திருக்கு. 45 நாளில் தர்றதுக்கு உத்தரவாதம் தந்திருக்கிறாங்க. 15 நாள், 30 நாள், 45வது நாள் இதுக்குள்ளே வந்து அவங்க பண்ணி தந்துடுறேன்னு இருக்காங்க. அதே மாதிரி அமுதா மேடம் அவங்க பேசும்போது ரொம்ப தெளிவாக சொன்னாங்க, எல்லாத்துக்கும் 45 நாள் கிடையாது. பெயர் மாற்றம் இருக்கும் சில பேருக்கு, சில பேருக்கு மொபைல் நம்பர் மாற்றம், சில பேருக்கு ரேஷன் கார்டில் பேர் மாற்றி கொடுக்கறது, சில ரேஷன் கார்டில் திருமணமாகி குழந்தைங்க, பெண் குழந்தைங்க வந்து கணவர் வீட்டுக்கு வந்திருப்பாங்க, அங்கே அப்பா வீட்டில் இருந்து மாற்றி கொடுக்க வேண்டியது இருக்கும். இந்த மாதிரியாக உடனடியாக செய்யக்கூடிய 24 மணி நேரம் 48 மணி நேரத்தில் முடியக்கூடிய விஷயத்தை உடனே முடிச்சிருவோம். சில அடிப்படை உரிமைகள் அது வந்து மொத்தமாக இருக்கும்போது சில 2-3 டிபார்ட்மெண்ட், இப்போ ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்லன்னு வச்சுக்கோங்க, இல்லை பத்திரப்பதிவுத்துறையிலன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் எடுத்த உடனே வந்து ஓகே பண்ணிட முடியாது. அது விஓவிலேருந்து ஆரம்பித்து பத்திரப்பதிவு வரைக்கும் வந்து திரும்ப அப்புறம் நம்ம முடிவு செய்ய வேண்டிய விஷயம். ஸோ இந்த மாதிரி அந்த சர்வீசஸுக்கு தகுந்த மாதிரி மேக்ஸிமம் என்னவாகுது, மினிமம் 48 ஹவர்ஸ், மேக்ஸிமம் என்னவாகுது அப்படின்னு பார்க்கும்போது 45 டேஸ். ஸோ அனலைஸ் பண்ணி தான் மாண்புமிகு முதலமைச்சர் இதை கொடுத்துருக்கிறாரு. அதில் ஒரே ஒரு வித்தியாசம், அண்ணன் ஜெயக்குமார் கேட்டாரே 30 நாளில் கொடுக்க வேண்டும் என்று சட்டம் இருக்கிறதுன்னு, அது மக்கள் அரசு அலுவலகங்களை நோக்கி வர வேண்டும். இந்த திட்டம் அரசு அலுவலகங்கள் மக்களை நோக்கி செல்லுகிறது. இரண்டிற்கும் வித்தியாசம் இருக்கிறது என்பதை ஜெயக்குமார் புரிந்து கொள்வார் என்று நம்புகிறேன்.
இல்லை, இதே மாதிரி தான் புகார் பெட்டின்னு ஆரம்பிச்சிங்க, அந்த சாவி உங்கள்கிட்ட தான் இருந்துச்சு, அது என்னாச்சுன்னு தெரியல அப்படிங்கிறாரு. அது மட்டுமல்ல, இப்போ மக்களாட்சி நடக்குது, இதோ இங்கே பார்க்கும்பொழுது ஒரு எமர்ஜென்சி பீரியடு, அதிகாரிகள் எல்லாம் முன்னிலையில் நிற்கிறாங்க, ஒரு எமர்ஜென்சி ஆட்சி மாதிரியே இருக்கிறார், அவர் தான் முதல்வராக இருக்கிறாரா, இது மக்களாட்சியான்னு கேள்வி எழுப்புறாரு.
இல்லை, அதாவது அவர் வந்து இப்போ செய்தி தொடர்பாளர்களாக ஒரு 4 பேர் அப்படி இல்லை.
எல்லா பிரச்சனையுமே அதிகாரிகளே தீர்த்தா
ஆட்சின்னா அப்படி தான் இருக்க முடியும். ஆட்சி அதிகாரம் வந்து அவங்கவுங்க துறை சார்ந்த அமைச்சர்கள் பேட்டி கொடுக்குறாங்க, முதலமைச்சர் மக்களுக்கு சொல்கிறாரு. ஆனால் இப்படி சிறப்பு முகாம்கள் நடக்கும்போது அதுக்கு சிறப்பு அதிகாரிகள் பதில் சொல்கிறாங்க, அவ்வளோதான். இதில் வந்து என்னென்னா, இந்த 45 நாளில் வந்து இவ்வளோ மனுக்கள் வாங்கியிருக்கிறோம், என்ன நடந்திருக்கு ஏது நடந்திருக்கு. இப்போ அவரை மாதிரி ஆட்கள் நிறைய பேர் இருப்பாங்க, உடனே கிளம்புவாங்க, இதெல்லாம் என்ன நடந்தது ஏது நடந்தது, அதான் அன்னநாடைக்கும் மக்களுக்கு தகவல் சொல்கிறது. இன்றைக்கி ஆரம்பித்து இந்த கேம்ப் ஆரம்பித்ததுலேருந்து எத்தனை மனுக்கள் வந்திருக்கு என்னங்கிறத இப்போ நாங்கள் சொன்னால் உடனே இது என்ன அப்படிம்பாங்க. அதிகாரிகள் சொன்னால் மறுக்க முடியாது. இப்போ அவருக்கே தெரியும், தலைவர் வந்து உங்கள் தொகுதியில் ஸ்டாலினில் வந்து மொத்தம் 2,76,000 மனுக்கள் வந்திருந்தது, அது 1,86,000 மனுக்களை 30 நாளில் நம்ம தீர்வு கண்டிருந்தோங்கிறத சட்டமன்றத்தில் பச்சையாக தூக்கி போட்டார் தலைவர். இவங்க எதையும் படிக்க மாட்டாங்க. இவங்க என்னென்னா என்னமோ கேட்ட கேள்விக்கு இது இந்த கேள்விக்கெல்லாம் எனக்கு தெரிஞ்ச தலைவர்லேருந்து நான் வரைக்கும் ஒரு 100 முறையாவது பதில் சொல்லியிருப்போம் தம்பி. எத்தனை மனுக்கள் வந்தது, அதில் உடனடியாக எத்தனையை தீர்த்தோம், இந்த தீர்க்க முடியாததை எத்தனை நாளில் வந்து நம்ம பண்ணிகிட்டு இருந்தோம். சாதாரணமாக ஒரு சில பேர்லாம் அவன் பத்திரத்தில் உள்ள அவங்க இப்போ சொத்து பங்கு பிரிப்பெல்லாம் நம்மகிட்ட வந்து கேட்டால் நம்ம என்ன செய்ய முடியும்? ரைட். அப்போ என்ன மக்கள் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய சர்வீசஸ் சேவைகள் உடனடியாக கொடுக்கப்படுது. சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் டைம் எடுக்குதுன்னா அதை சொல்கிறோம். அதை எடப்பாடிக்கே பதில் சொன்னார், முதலமைச்சரும் சொன்னார், சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையினுடைய அமைச்சர் என்கிற முறையில் துணை முதலமைச்சரும் வந்து பதில் சொன்னார். அப்புறம் வந்து உட்கார்ந்துக்கிட்டு என்னமோ இன்னைக்கு தான் முழிச்சு வந்து தூக்கத்திலேருந்து எந்திரிச்சு வந்த கும்பகர்ணம் மாதிரி திரும்ப கேள்வி கேட்டால் நம்ம என்ன பண்ண முடியும்?
மக்களை ஏமாத்துற செய்து உங்களுடன் ஸ்டாலின் இல்லை, பொய்களுடன் உங்கள் ஸ்டாலின் அப்படிங்கிறார்.
இதில் யார் போய் சொல்கிறாங்கிறதான் இப்போ தெரியணும். இப்போ நம்ம வந்து இவ்வளோ செஞ்சுருக்கிறோம், 1,15,00,000 தாய்மார்களுக்கு வந்து நம்ம டேட்டா கொடுத்துருக்குறோம். கொண்டு வாங்களேன், இப்படி 1,14,000 பேர் வரலீங்க சொல்லுங்களேன். அதாவது ட்ரெஸரியிலேருந்து அவங்க அக்கௌண்ட்டுக்கு போகுது, யாரும் கையில் கொண்டு கொடுக்கல காசை. நீங்கள் எப்படி மறுப்பீங்க? தாய்மார்கள் வண்டியில் போகிறாங்க, பேருந்தில், யாராவது கண்டக்டர் டிரைவர் காசு கேட்குறான்னா அந்த அந்த பெண்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட வண்டிகளில் எங்கேயாவது கேட்குறாங்களா யாராவது கண்டக்டர் டிரைவர்? கிடையாது. நாங்கள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோமே, யார் கொடுக்குறா காசு? அதாவது ஒரு முறை இப்போ ஒரு தாய் அல்லைன்னா ஒரு சகோதரி ஏறி இறங்குனாங்க அப்படின்னா அதுக்கு 14 ரூபா அரசாங்கம் மானியம் கொடுத்துருது. அவங்க எங்கே ஏறி எங்கே இறங்கினாலும் சரி, ஒரு முறை. இப்போ 140 கோடி முறை என்றால் 140 கோடி இன்று 14 ரூபா.
அப்போ 140 × 14ன்னு பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ உங்களுக்கு 1500 கோடியிலேருந்து அமௌண்ட்டு அவ்வளோத்தையும் கொடுக்குது. நம்ம தான் கொடுக்குறோம். இப்போ நீங்கள் 140 × 10ன்னு போட்டிங்கன்னா 1400. ஓகே, அப்போ அந்த அமௌண்ட்டை வந்து மானியமாக கொடுத்துட்றோம், மக்களுக்கு அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. இதில் இவருக்கு இப்போ எதுவுமே செய்யலை, எதுவுமே செய்யலைன்னா எனக்கு திரும்ப அப்புறம் அவரை என்ன சொல்கிறது? இப்போ யார் போய் பேசுகிறா?
தேர்தல் நெருங்கும் பொழுது இது போன்ற நாடகங்கள் வரும். அதாவது நாங்கள் சொல்லி தான் அந்த 1000 ரூபாயே கொடுத்தாங்க. இப்போ தேர்தல் நெருங்குனால இந்த உங்களுடன் ஸ்டாலின், ஓரணியில் தமிழ்நாடு இது போன்ற நாடகங்களை திமுக அரங்கேற்றது எடப்பாடி சொல்கிறார்.
நான் எடப்பாடிகிட்ட கேட்குறேன், இந்த 1000 ரூபா திட்டம் போய் நீங்கள் இல்லை
நாங்கள் அழுத்தம் கொடுத்ததுனால நீங்கள் கொடுத்தீங்க.
இப்போ பாரு, அதை தான் அவரே முன்னுக்கு பின் முரணாகிறாரு. 1000 ரூபா திட்டம் கொடுக்கல, முதல்ல 1000 ரூபா திட்டம் பொய்யின்னாங்க, இது வந்து சாக்லேட் மாதிரி ஏமாற்றிடுவாங்கன்னாங்க. அப்புறம் நாங்கள் கொடுத்தோம், கொடுத்ததுக்கு பிறகு நாங்கள் சொன்னதுனால தான் கொடுத்தோம். என்ன நியாயம் இது? என்ன நாக்குங்க உங்களை கேட்குறதுக்கு நேரடியாக ஆள் இல்லை, உங்கள் பாட்டுக்கு மேடையில் நின்று பேசிட்டு போகிறீங்க, நம்ம பிரதமர் மோடி அடிச்சுட்டு போகிற மாதிரி. அதனால் நீங்கள் உங்கள் பாட்டுக்கு அடிச்சு விட்டு போகலாமா? நாட்டு மக்களுக்கு தெரியும்ல யார் பேசுகிறது உண்மை அப்படின்னு. ஜெயக்குமார் வந்து அவர் பேசுகிறார் அப்படின்னு சொல்லி சொன்னால் தகரவு நாங்கள் இவ்வளோ தரவுகள் கொடுக்குறோம்ல, என்னென்ன இப்படி இப்படி செஞ்சுருக்கிறோம் அப்படின்னு சொல்லி 3 லட்சம் குழந்தைங்க, பெண் குழந்தைங்க வந்து மாதம் 1000 ரூபா வாங்கிட்டு இருக்காங்க. பிள்ளைங்க 2 லட்சம் பசங்க நம்ம பிள்ளைங்க வந்து அரசு கல்லூரியில் வாங்கிட்டு இருக்கிறாங்க, மாதந்தோறும் 1000 ரூபா. ஏன்னா இது எல்லாமே வந்து எதுவும் நம்ம தனிப்பட்ட முறையில் கூப்பிட்டு கூப்பிட்டு தலைவர் கொடுக்கல, அரசு கஜானாவிலிருந்து டைரக்ட் பெனிஃபிட் போயிட்டுருக்கு. இதை எப்படி மறுப்பீங்க நீங்கள்? அப்புறம் இதில் வந்து பொய், அவர் தான் பொய்க்குமார். இப்போ அவரை தான் சொல்லணும். பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த, வேணா கொஞ்சம் நாகரீகமாக பொய்க்குமார்னு சொன்னால் நல்லா இருக்குன்னா புலவர் குமார்னு வேணால் வச்சுக்கலாம்.
2026க்கான தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கியிருக்கு. லாக்அப் டெத்துகளில் மரணமடைந்த குடும்பத்தை எல்லாரையும் ஒன்றிணைத்து விஜய் ஒரு போராட்டத்தை ஏற்படுத்தினார். எதிர்கட்சிகளே செய்ய தாங்கக்கூடிய ஒரு விஷயத்த விஜய் செய்கிறாரு அப்படின்னு ஒரு பக்கம் பாராட்டுகள் குவிது அவருக்கு. இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி திமுகவை அட்டாக் பண்ணுறாரு. இருபுறமும் திமுகவுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்குறாங்கல்ல.
அதுவே எங்களுக்கு முதல்ல ப்ளஸ் தானே. இவங்க எல்லாரும் எங்களை எதுக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாவே நாட்டு மக்களுக்கு தெரியும்ல ஏன் அப்படிங்கிறது. இப்போ விஜய் வந்து போராட்டம் நடத்தினாருனாங்க. எனக்கு தகவல் வந்து என்னை வந்து தொலைக்காட்சியில் அது கேள்வி கேட்போம் அப்படின்னாங்கன்ட்டு பார்த்தா அவங்க சொல்லி ஆன் பண்ணுறதுக்குள்ளே பேசி முடிச்சிட்டார் அவர்.
3 நிமிடம்.
3 நிமிடமாக எனக்கு தெரியாது அது. இவங்க வந்து அந்த ஒரு தொலைக்காட்சி, ஒரு தனியார் தொலைக்காட்சி, சார் இது முடிஞ்ச உடனே உங்ககிட்ட எப்போவுமே கேட்பாங்க, ஃபோன் ஆன் கால் கேட்பாங்க, கேட்போம் சார் அப்படின்னாங்க. அப்போ நம்ம அவர் என்ன பேசுகிறாருன்னு தெரிஞ்சால் தானே நம்ம பதில் பேச முடியும்ட்டு அந்த தம்பி சொல்லி வச்சு முடித்து நான் ஆன் பண்ணுறேன். அவர் பேசும்போது எனக்கு கேட்குது, அவர் தம்பி விஜய் ஏதோ பேசிகிட்டு இருக்கார், நான் ஆன் பண்ணுறேன், முடிஞ்சு போச்சு தம்பி. இதுதான் போராட்டமா?
உணர்வு பூர்வமாக அந்த போராட்டம் இருந்தால் தம்பி இந்த மாதிரி நாடகம் நடத்த வேண்டிய அவசியம் இருக்காது. கொப்பளிக்கும் அப்படியே அந்த அந்த அஜித்குமாரினுடைய அந்த மரணம் அப்படிங்கிறதும் அந்த தாயினுடைய தாக்கம் என்பதும் அந்த குடும்பத்தினுடைய நிலைமையும் நீங்கள் உணர்ந்தால் உங்களால் 3 நிமிஷத்தில் நிறுத்த முடியாது தம்பி. உண்மையாக நீங்கள் உணர்ந்திருந்தா. ட்ராமாவுக்குன்னா சீன் கட்டு அப்படின்னு ஒன்று கட் பண்ணிடலாம். அப்படி தான் நடந்துச்சான்னு எனக்கு தெரியல.
அது 3 நிமிடத்திலே பல்வேறு விஷயங்களை கேட்குறாருல. நீங்கள் ஒரு குடும்பத்தை விட எல்லா குடும்பத்திட்டையும் சாரி கேளுங்க அப்படிங்கிறாரு.
சொல்லுங்கள்.
சிபிஐ விசாரணை நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது எதிர்த்தீங்க, இப்போ நீங்கள் சிபிஐ விசாரணைக்கு போகிறீங்க. இது போன்ற பல்வேறு அழுத்தங்களை கொடுக்குறாருல அந்த 3 நிமிட பேச்சிலேயே.
சிபிஐயை நாங்கள் விமர்சிக்கலை. நான் இப்பவும் சொல்கிறேன், அந்த Twitter இருக்குது, நான் போடுறேன், நீங்கள் எடுத்துக்கோங்க.
இல்லை, சிபிஐ நீங்கள் கொடுத்துட்டு ஆர்எஸ்எஸ் பிஜேபி பின்னாடி நீங்கள் ஒளிஞ்சிக்கிறீங்க அப்படிங்கிறார்.
இப்போ நான் ஒவ்வொரு கேள்விக்காக பதில் வரும். முதல்ல சிபிஐகிட்ட கொடுக்கலைன்னா வழக்கு தொடுப்பேன்னு சொன்னது தலைவர். Twitter இருக்குது, உங்களுக்கு அனுப்புகிறேன், நீங்கள் நாட்டு மக்களுக்கு போட்டு காட்டுங்க. ஒன்று, ஏன் கொடுக்க சொன்னோம் அப்படின்னா அதில் உங்களுக்கு தெரியும், முதல் எஃப்ஐஆரில் என்ன சொல்லிட்டாங்க தெரியுமில்ல, அவரே போலீஸை திட்டிட்டு அவரே கீழே விழுந்து உருண்டுட்டாருன்ட்டானோ. மொதல் தகவல், அவங்க அப்பா ஃபெலிக்ஸோட அப்பா அவர் வந்து போலீஸை திட்டிட்டு அவரே மண்ணில் உருண்டுட்டார், அதில் அவருக்கு காயம். இப்படி ஒரு கேவலமான எஃப்ஐஆரை எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? அதை கொடுத்தவர் தான் எடப்பாடி பழனிசாமி, அதை பேசினதும் எடப்பாடி பழனிசாமி. ரைட், நம்ம அப்படி பண்ணலை. தலைவருக்கு தெரியுது, முதலமைச்சருக்கு தவறு ஏதோ நடந்திருக்குன்னு. அந்த அம்மாவை கூப்பிட்டு சாரி சொல்கிறாரு. ரைட்டு, நான் இப்போ கேட்குறேன், அவர் சொல்கிறாருல 24 பேர்ட்டையும் சாரிமா சொல்லணும்னு. இந்த 24 பேருக்கும் போய் ஒவ்வொரு நேரத்துலையும் அவரை போராட்டம் நடத்திட்டு முதலமைச்சருக்கு ஃபோன் பண்ண சொல்லுங்கள், முதலமைச்சர் சாரி சொல்லுவார். ஏன் இவர் 23க்கு நடத்தலை?
அது இப்போ எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு நடத்துகிறாரு.
ஆமாம், ஒருங்கிணைச்சு நடத்துறதுக்கு என்ன அவசியம்னு கேட்குறேன் நான். ஒருங்கிணைச்சு அவன் இப்போ இந்த அம்மாட்ட சாரி சொன்னாவே அதுக்கு அர்த்தம் என்னென்னா, அந்த மாதிரி யார் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அவங்களுக்கு அது பொருந்தும். எல்லாரையும் கூப்பிட்டு பேசணும்னு அவசியம் இல்லை. ஒரு முதலமைச்சர் ஒரு குடிமகனுக்கு நடந்த ஒரு நிகழ்வு என்பது நடக்கக்கூடாத ஒரு நிகழ்வு என்று தெரிந்த உடனே அவரை அலைபேசியில் கூப்பிட்டு அவரிடம் வருத்தம் தெரிவிக்கிற ஒரு நல்ல முன்னுதாரணத்தை இந்த அரசு எடுத்திருக்கு, இந்த முதலமைச்சர் செஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிறத விட்டுப்புட்டு உங்கள் பாட்டுக்கு சரி, நீங்கள் எங்ககிட்ட 24 பேருக்கு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, ஓகே. இவர் பீரியடில் மட்டும் நான் சொல்கிறது, எடப்பாடி பீரியடில் மட்டும் ஒரு வருஷத்துக்கு 36 நடந்திருக்கு. ஒரு வருஷத்துக்கு 36. இப்போ 5 வருஷத்துலேயும் 24 நடந்திருக்கு. அந்த ஒரு வருஷத்துக்கு 36 நடக்கும்போதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணீங்க? அப்போல்லாம் உங்களுக்கு வந்து தோணலையா ஐயோ அப்படின்னு? இப்போ 26 தேர்தல் வந்த உடனே உங்களுக்கு எழுதி கொடுத்ததை வந்து பேசிட்டு இன்னொன்று கேட்குறேன், அவர் சொல்கிறது என்ன சொல்கிறாரு? சிபிஐ யார் கண்ட்ரோலில் இருக்குங்கிறாரு?
RSS BJP பின்னாடி.
RSS BJP. BJP இது வரைக்கும் ஏன் விஜயை கேட்கல? இப்போ இதே வார்த்தையை அண்ணன் திருமாவளவன் சொல்லியிருந்தாருன்னு வச்சுக்கோ, சிபிஐ ஆர்எஸ்எஸ் பிஜேபி கிட்ட கையில் மாட்டிக்கிட்டு முழிக்குது, பிஜேபியும் ஏடிஎம்கே டிஎம்கேயும் சேர்ந்து நாடகம் ஆடுதுன்னு சொல்லியிருந்தா இந்நேரம் ஹெச் ராஜாவில் இருந்து முன்னாள் நம்ம இவர் ஒருத்தர் பேசிக்கிட்டே இருப்பார், அண்ணாமலை, அப்புறம் நம்ம இன்னைக்கு நயினார் நாகேந்திரன், இவங்கெல்லாம் விட்டுருவாங்களா? திரும்ப அண்ணன் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லுவாங்கல்ல, விஜயை மட்டும் ஏன் தட்டி கொடுக்குறாங்க? இப்போ புரியுதா யார் யாரோட ஆளுன்னு? நீ என்ன அடிக்கிற மாதிரி அடி. ஏற்கனவே ஒருத்தர் அப்படி தான் அடிச்சிட்டு இருந்தார், இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு அவருக்கு. இப்போ நீ பழையபடி எங்களை அடிக்கிற மாதிரி அடிச்சிக்க, நாங்கள் ஒன்றும் உன்னை கேட்க மாட்டோம். ஆனால் இந்த அடி அடிக்கும்போது மறக்காமல் திமுகவை சேர்த்து அடிச்சிரு.
இல்லை, மக்கள்கிட்ட எதிரொலிக்காதா? உங்களுடன் ஸ்டாலின்னு நீங்கள் வீடு வீடாக போய் போகிறீங்க, ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்ட்டு அஜித்குமார் வீட்டுக்கு போக உங்களுக்கு நேரம் இல்லையான்னு கேட்குறாரு. இது போன்ற வார்த்தைகள் வந்து மக்கள்கிட்ட எதிரொலிக்கும்ல.
அஜித்குமார் வீட்டுக்கு உடனடியாக பெரிய கருப்பண்ணன் போயிருக்கார், அமைச்சர் போயிருக்கிறார். அதில் என்ன தவறு? என்ன நாங்கள் இங்கே ஒவ்வொரு வீட்டுக்கும் என்ன தலைவராக போயிட்டுருக்காரு, நானும் தான் போயிட்டு வந்தேன். ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு தலைவர்கள் அல்லது அடுத்த கட்ட ரெண்டாம் கட்ட தலைவர்கள் அல்லது தலைமையிலிருந்து யாரை சொல்கிறாங்களோ அவங்க போயிட்டுருக்கோம். அங்கே அஜித்குமார் வீட்டுக்கு பெரிய கருப்பன் அவர்கள் போனார்கள், அமைச்சர் அவர்கள் போனது மட்டும் இல்லை, அவங்களுக்கு என்ன சொல்லிட்டு வந்தாங்களோ அதை செஞ்சுருக்கிறோம். இப்போ அவங்களுக்கு வந்து இழப்பீட்டு தொகையிலிருந்து வேலையிலேருந்து அவங்களுக்கு வீட்டிலிருந்து வீட்டு நிலமும் வீடும் கொடுத்து அவங்க அதாவது அந்த பையன் இருந்து பார்த்துக்கிட்டா அந்த அம்மாவுக்கு என்னென்ன செய்ய முடியுமோ அதை அவ்வளத்தையும் அவரிடத்திலிருந்து இந்த அரசு செஞ்சிருக்கு. மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் தலைமையிலான அரசு. நான் எல்லாத்தையும் நீங்கள் குறை சொல்லிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னாவே மக்கள் வந்து உங்களை போடான்றான். அதுதான் இப்போ நடக்க போகுது. 2026 இவங்க இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா நாங்கள் திமுக காரன்லாம் சேர்ந்து தலைவரை முதலமைச்சராக்குறதுங்கிறது ஒரு பக்கம்னா, இந்த எடப்பாடி, ஜெயக்குமார் இந்த மாதிரி ஆட்கள்லாம் இந்த மாதிரி வேண்டாததை பேசி பேசியே இந்த அறநிலையத்துறையில் பேசினார் பாரு, இந்த மாதிரி இன்னும் நாலு பேசினார்னாவே அவர் ஆட்டோமேட்டிக்காக முதலமைச்சர் ஆயிடுவார். இப்போ எங்களுக்கு இருக்கிற பொறுப்பை அவர் குறைச்சிக்கிட்டு வர்றார். நானே பார்த்துக்கிறேன், அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களை நானே முதலமைச்சர் ஆகிறேன்னு சொல்லாமல் எடப்பாடி இப்போ வேலையை செஞ்சிட்டு இருக்கிறார். அதுதான் நடக்குது.
நன்றி சார், நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி. உங்களுக்கும் liberty ஊடக நேயர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.